பார்ப்போற்ற பாங்காய் இனிதாய் பங்கமின்றி பீடுநடை போடுகின்றது எங்கள் சங்கம் வளர்த்த தமிழ். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இணைய வழி இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் திருமதி கவிதா சந்திரகுமார், பிரதி கல்வி பணிப்பாளர் தமிழ், மாகாண கல்வி திணைக்களம், வடக்கு மாகாணம். இன்றைய தாயகத்தில் தமிழ் மொழியின் நிலையும் மேம்படுத்தலும் எனும் தலைப்பிலான கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தற்போது தமிழ் மொழி பாட அடைவு எவ்வாறு காணப்படுகின்றது, அதற்கான காரணங்கள் எவை, அவற்றை மேம்படுத்துவதற்கான என்ன செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பாக சில கருத்துக்களை பதிவிடலாம் என வந்துள்ளேன். தாயகத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்ட மாணவர்கள் இடைநிலை மற்றும் உயர்தர வகுப்புகளில் தமிழை ஒரு பாடமாக கற்கின்றனர். இடைநிலை கலைத்திட்டத்தில் தமிழ் பிரதான பாடங்களில் ஒன்றாகவும், உயர்தரத்தில் கலைப்பிரிவில் கற்கும் மாணவர்களின் தெரிவு பாடங்களில் ஒன்றாகவும் தமிழ் காணப்படுகின்றது. இந்நிலையில் பொது பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் நோக்கும்போது தமிழ் பாட சித்தி வீதமானது 85 தொடக்கம் 90 வீத சதவீதங்களுக்கு இடையிலேயே காணப்படுகின்றது. தமிழும் தாய்மொழி, நாம் சுவாசிக்க யோசிக்க தொடங்கிய முதலாக நாம் தமிழோடு தொடர்புபட்டிருக்கின்றோம். எனினும் தமிழ் பாடத்தில் 100 வீத சித்தியை பெற முடியாமல் இருக்கின்றது என்பது அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் தமிழ் மொழியில் சித்தி வீதம் 87.11 வீதமாக காணப்படுகின்ற அதே நிலையில் காப்போத சாதாரண பரீட்சை 2023ஆம் ஆண்டு பரீட்சை பெறுபற்றின் அடிப்படையில் நோக்கும் போது தமிழ் மொழி பாட சித்தி வீதம் 86.4 வீதமாகவே காணப்படுகின்றது. இவ்வாறாக தமிழ் மொழிப்பாட அடைவின் குறைவுக்கு ஆசிரியர் சார், மாணவர் சார், கலைத்திட்டம் சார் காரணிகள் காரணங்களாக அமைகின்றன. அந்த வகையில் தமிழ் பாடத்தில் 100 வீத சித்தி வீதத்தினை பெற முடியாமல் இருப்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக அமைவது என்கிற ஆரம்ப கல்வி நிலை. ஆரம்ப கல்வி நிலையை பொறுத்தவரையில் தரம் 4, ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி தரம் 4, 5 வகுப்புகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் புலமை பரிசில் பரீட்சை மையமாக கொண்டு அமைவதால் ஆரம்ப பிரிவு வகுப்பறைகளில் மொழித்திறன் விருத்திக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படாமை. அதிகமான மாணவர்கள் எழுத வாசிக்க இடர்படுகின்றார்கள். ஒவ்வொரு பாடசாலையிலும் ஒவ்வொரு தரத்திலும் எழுத வாசிக்க இடப்படும் மாணவர்கள் எண்ணிக்கையை காணக்கூடியதாக இருக்கு. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பாடசாலைகளிலேயே அனைத்து மாணவர்களும் மொழித்திறனில் விருத்தி பெற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். அந்த அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் முடிவுகளின் அடிப்படையில் நோக்கும் போது 77.96 வீதமான மாணவர்களே 70 புள்ளிகளுக்கும் மேலான புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். ஏனையோர் 70 புள்ளிகளை கூட பெற தவறியுள்ளார்கள். இந்த நிலைமை காப்போத சாதாரண தர பரீட்சை, காப்போத உயர்தர பரீட்சைகளில் பெறுபவர்களிலும் செல்வாக்கு செலுத்துகின்ற தன்மையை நாங்கள் காண முடிகின்றது. ஆரம்ப கல்வியில் திறன் விருத்தி பெறாத மாணவர்கள் தரம் 11 பொது பரீட்சை, தரம் 12, 11 பொது பரீட்சையிலும் குறைவான சித்தி வீதங்களை பெறுகின்றார்கள்.
ஆரம்ப பிரிவு முதன்மை நிலை 1, அதாவது தரம் 1, 2 எழுத வாசிக்க வழிப்படுத்தப்படாமலேயே அடிப்படை தேர்ச்சியை பெற வைக்காமலேயே அடுத்த வகுப்புகளுக்கு மாணவர்கள் வகுப்பேற்றப்படுகிறார்கள். இதனால் இத்தகைய நிலைமை தொடர்கதையாக மாறுகின்றது. இவற்றுக்கு பின்வருவன காரணமாக அமைகின்றது. ஏற்கனவே சுட்டிக்காட்டியபடி ஆசிரியர் வாண்மை, ஆசிரியர் பயிற்சி போதாமை என்பது முக்கிய காரணங்களாக அமைகின்றது. பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு கற்பிப்பது குறைவாகவே காணப்படுகிறது. பயிற்றப்படாத பட்டதாரி ஆசிரியர்கள், தொண்டர் ஆசிரியர்கள் குறிப்பிட்ட சதவீதத்தினர் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு கல்வியை கற்பிக்கின்றார்கள். இதனால் ஆரம்ப பிரிவு மாணவர்கள் குறிப்பிட்ட மொழித்திறன் சார் தேர்ச்சிகளை பெற முடியாதவர்களாக மாறுகின்றனர். மேலும் குடும்ப வறுமை நிலை, போதிய வழிகாட்டல் ஆலோசனைகள் இன்மை, மேற்பார்வை நடவடிக்கைகள் ஒரு பொறிமுறைக்கு அமைவாக நடைபெறாமை என்பனவும் இந்த ஆரம்ப கல்வி நிலைமை இந்த காரணங்கள் ஆரம்ப கல்வி நிலைமைக்கு காரணங்களாக அமைகின்றது. அடிப்படை மொழித்திறன் விருத்தியை பெறாத மாணவர்கள் தொடர்ச்சியாக கற்றலில் செல்வாக்கு அந்த தன்மை தொடர்ச்சியாக கற்றலில் செல்வாக்கு செலுத்துகின்றனர். தொடர்ந்து கற்பதில் இடர்படுகின்றார்கள். இந்த நிலைமை தரம் 11 மாணவர் கூட அடிப்படை மொழி தேர்ச்சியை பெறாத நிலைமைக்கு இட்டுச் செல்கின்றது. இது தவிர காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் இந்த குறைவான அடைவு மட்டத்தை பெறுவதற்கு அடுத்த காரணியாக அமைவது பாடநூல்களில் காணப்படும் குறைபாடும் பாட உள்ளடக்கங்களில் காணப்படும் குறைபாடும். அந்த வகையில் தரம் 10, 11 காப்போத உயர்தர பாடப்பகுதிகளை எடுத்து பார்த்தா செய்யுள் பகுதிகள் அதிகமாக காணப்படுது. செய்யுள் பகுதிகள் மாணவர்களுக்கு சுயமாக கற்று விளங்கிக் கொள்வதற்கு கடினமாக காணப்படுகிறது. உரைநடை பகுதிகளில் கூட செய்யுள் பகுதிகளுடைய செல்வாக்கு அதிகமாக காணப்படுகிறது. மாணவர்கள் சுய கற்றலுக்கு ஏற்ற வகையில போதிய குறிப்புகள் பாட நூல்களில் காணப்படாமையும் மாணவர்களுடைய அந்த அடைவு குறைவுக்கு காரணமாக அமைகிறது. அதே நேரம் பாட உள்ளடக்கங்களை நோக்கும் போது சுவாரஸ்யம் குறைந்த பகுதிகள், நீண்ட பகுதிகள், குறிப்பாக உயர்தர வகுப்புக்கான பாடப்பரப்பு அதிகம். உயர்தரத்தில் தமிழை கற்க வருகின்ற மாணவர்கள் தமிழில் நீங்கள் இன்னென்ன பகுதி படிக்க வேண்டும் என்று உள்ளடக்கங்களை கூறுகின்ற போதே பாடம் மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. மேலும் தமிழ் பாட அடைவுக்கு முக்கிய காரணமாக அமைவது தமிழ் பாட வினாத்தாள் கட்டமைப்பு. அந்த வகையில பார்க்க ஏனைய எல்லா பாடங்களும் பகுதி 1, பகுதி 2 என்ற பகுதிகளை உள்ளடக்கி உள்ளன. தமிழ் பாடம் பகுதி 1, 2, 3 என்ற 3 பகுதிகளுக்கு மாணவர்கள் விடையளிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதிலும் புள்ளியிடல் முறையும் அந்த தமிழ் பாடத்தை பொறுத்தவரையில சிக்கலாக உள்ளது. எவ்வாறுன்னு சொன்னா, இப்ப சமய பாடத்தை எடுத்துக்கொண்டா சமய பாடத்துல பகுதி 1ல 30 புள்ளிகள் அவர்கள் 30 வினாக்களுக்கு அவர்கள் சரியான விடை அளித்தால் பகுதி 2 30 புள்ளிகள் முழுமையாக மாணவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் தமிழ் பாடத்தை பொறுத்தவரையில பகுதி 1, பகுதி 2, பகுதி 3க்கு எடுக்கப்பட்ட 3 புள்ளிகளும் கூட்டப்பட்டு அவை இரண்டால் பிரிக்கப்பட்டு மாணவர்களுக்கு புள்ளி வழங்குகின்ற நிலைமை காணப்படுகிறது. இதன் போது மாணவர்களுக்கு அந்த பகுதி ஒன்றில் பெற்ற முழு புள்ளியும் முழுமையாக கிடைப்பதில்லை. உதாரணமாக அவர்கள் 20 புள்ளிகளை 20 வினாக்களுக்கு சரியெடுத்து 20 புள்ளிகளை பெற்றாலும் அந்த இரண்டாலை பிரிக்கப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு அரைவாசி புள்ளிகளே கிடைக்கின்றன. இத்தகைய புள்ளியிடும் முறை வினாத்தாள் கட்டமைப்பு தமிழ் பாட சித்தி விதத்துல செல்வாக்கு செலுத்துது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாடத்துல அகவயம் சார்ந்த வினாக்களும் அதிகமாக காணப்படுது. இப்ப கணிதத்தை பொறுத்தவரையில விடை சரி என்றால் சரி, பிழை என்றால் பிழை. ஆனால் தமிழை பொறுத்தவரையில கடிதம், கட்டுரை பகுதிகள் அகவயம் சார்ந்த அகவயம் செல்வாக்கு செலுத்துகின்ற பகுதிகளாக காணப்படுகிறது. இத்தகைய புள்ளியிடல் முறை மாணவருடைய புள்ளியிலே தாக்கத்தை செலுத்துகின்றது. அது மாத்திரமில்லாமல் தமிழ் பாட சித்தி விதத்துக்கு குறைவுக்கு காரணமாக இன்னும் ஒரு காரணியை சொல்லலாம், இந்த இலக்கண பகுதி. இலக்கண பகுதி கடினம் என்கின்ற மனப்பாங்கு மாணவர் ஆசிரியரிடையே காணப்படுகிறது. மாணவர்கள் மாத்திரமல்ல, ஆசிரியர்களும் இலக்கண பகுதி கடினம் என்கின்ற அந்த மனப்பாங்குடன் காணப்படுகிறார்கள். இலக்கண பகுதி கற்பிக்கப்படாமலேயே மாணவர்கள் உரை பகுதி, செய்யுள் பகுதிகளை கற்று தமிழில் பரீட்சையை எதிர்நோக்கின்ற கட்டாயத்துக்கு ஆளாகின்றார்கள். இத்தகைய நிலைமை காப்போது சாதாரண பரீட்சை, காப்போது உயர்தர பரீட்சையில் மாணவர்கள் சிறந்த துலங்கல்களை வெளிப்படுத்த முடியாமல் போகின்றது. மேலும் மேலதிக மற்றும் விசேட வகுப்புகளில் மாணவர்கள் கற்கப்படும் போது மெல்ல கற்கும் மாணவர்கள் விசேடமாக கவனிக்கப்படாமல், இப்ப தமிழ் பாடத்துக்கு குறைவான சித்தியை பெறுகின்ற மாணவர்கள் விசேடமாக தனியாக கவனிக்கப்படும் போதே அவர்கள் அதிக துலங்கல்களை காட்ட முடியும். ஆனால் மேலதிக வகுப்புகளில் மாணவர்கள் முழுமையாக வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் மேலதிக வகுப்புக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அவ்வாறான நிலைமையில் சாதாரண வகுப்பறை போலவே மேலதிக வகுப்புகளும் அமைந்து விடுகின்றது. அவ்வாறான நிலைமை தனியாக மெல்ல கற்போருக்கு அவர்களுக்கு தேவையான வழிகாட்டல்களை வழங்காமல் அனைத்து மாணவர்களையும் மீளவும் மேலதிக வகுப்புகளில் இணைக்கின்ற அந்த தன்மை வந்து மாணவர்களை உயர் சித்திக்கு வழிப்படுத்த முடியாத அந்த நிலைமைக்கு இட்டுச் செல்கிறது.
போதிய பயிற்றப்படாத ஆசிரியர்கள் இந்த தன்மையும் இந்த புள்ளிகள்ல செல்வாக்கு செலுத்துது. பயிற்றப்படாத ஆசிரியர்கள் ரசன முறையாக கவர்ச்சிகரமாக மாணவர்களுக்கு கற்பிக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. மாணவர்கள் பல்வகைமையை கவனிக்க மாட்டார்கள். தொடர்ச்சியாக ஒரே வகையான கற்பித்தல் முறையை பயன்படுத்துவார்கள். பாட அறிவு என்பது அவர்களுக்கு முழுமையாக இருப்பதாக தெரியவில்லை. தரம் 6, 7, 8 வகுப்புகளுக்கு கற்பிக்கும் தமிழாசிரியர் தவிர்ந்த ஏனையோரும் தமிழ் தரம் 6, 7, 8 வகுப்புகளுக்கு கற்பிக்கின்றார்கள். எவ்வாறுன்னு சொன்னா அவர்களுடைய பாட வேலையை பூர்த்தி செய்கிற நோக்கமாக அவர்களுக்கு தமிழ் பாடம் போடப்படுகின்றது. அத்தகைய நிலையில் அவர்கள் வெறுமனவே செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி தவிர்ந்த உரை பகுதியை மாத்திரமே மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக சமய பாட ஆசிரியர்கள், அழகியல் பாட ஆசிரியர்கள் தரம் 6, 7, 8 வகுப்புகளுக்கு கற்பிக்கின்றார்கள். இத்தகைய நிலைமை அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தமிழ் அறிவு வழங்கப்படாமல் மேலும் தரம் 10, 11 வகுப்புகளிலேயே உரிய தமிழ் ஆசிரியர்கள் கற்பிக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. இத்தகைய நிலைமை அவர்கள் மேலிருந்த வாரியான தமிழ் அறிவுடனேயே மேல் வகுப்புகளுக்கு வந்து சேர்கிறார்கள். அத்தகைய மாணவர்களை உரிய சித்தியை அடைய வைப்பது என்பது பெரும் சவாலாக உள்ளது. மேலும் தற்போதைய நிலைமையில் ஏற்கனவே கதைக்கப்பட்டது போல மாணவர்களுக்கு கற்றலின்பால் ஆர்வம் இல்லை. தற்போதைய ஊடகங்களின் தாக்கம் மாணவர்கள் கற்பதற்கு தயாராக இல்லை. அத்தகைய நிலைமைகள் மத்தியில தமிழ் பாட சித்தி வீதத்தை அதிகரிப்பது என்பது பெரும் சவாலாக இருக்குது. மாணவர்கள் 2 வருடம் தரம் 10 மற்றும் 11ஆம் ஆண்டு வகுப்புகளில் கற்ற பகுதிகளையே காப்போத சாதாரண தர பரீட்சையில் வினாக்களாக எதிர்கொள்கின்றார்கள். இந்நிலைமை மாணவர்கள் கற்றவற்றை நினைவுபடுத்தி பரீட்சையை எதிர்கொள்ளும் போது கடினமாக அமைகிறது. உயர் பரீட்சை பெறுவற்றினை அல்லது மெல்ல கற்கும் மாணவர்கள் கடைசி சித்தியையாவது பெற முடியாமல் போகின்றதுக்கு இந்த 2 வருட கற்கை முறைமை என்பது ஒரு தாக்கத்தை செலுத்துகின்றது. இது தொடர்பாக கல்விக் கொள்கைகள் வகுப்போர், கல்வியலாளர்கள் தற்போது சிந்திக்க தொடங்கியுள்ளார்கள். எதிர்காலத்தில் நல்லதொரு மாற்றம் நிகழும் என எதிர்பார்க்கலாம். அரச வேலைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் போது பெரும்பாலான வேலைகளுக்கு தமிழ்ல திறமை சித்தி பெற்றிருக்க வேண்டும் என்று நிபந்தனையாக அமைகிறது. மொழி பாடத்தில் சித்தி இல்லையெனில் பலரது எதிர்காலம் கேள்விக்குறியாகின்றது. எனவே மொழி பாடத்தை திறமையாக கற்பிக்கக்கூடிய வகையில ஆசிரியர்கள் பயிற்றப்பட வேண்டும். வாண்மை மிகுந்தவர்களாக ஆசிரியர்கள் உருவாக வேண்டும். தாமாக தேடி கற்கின்ற ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும்.
இது தொடர்பாக மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை நோக்கும் போது மாணவர்களின் வளர்ச்சி நலன் சார்ந்து உருவாக்கப்படும் கொள்கைகள், முன்மொழியப்படும் திட்டங்கள் அனைத்தும் அரங்கேறுவது வகுப்பறைகளிலேயே. எனவே இவற்றில் முதன்மையானதும் முழுமையானதுமான பங்கு ஆசிரியர்களையே சாரும். ஆசிரியர்களை வாண்மையாளராக மாற்றுவதனூடாகவே இவற்றை சாத்தியப்பாடுள்ளதாக ஆக்க முடியும். ஆசிரியர்களுக்கான வாண்மை மிகு செயலமர்வுகள், கருத்தரங்குகள், பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடாத்தப்பட்டு ஆசிரியர்களை வாண்மையாளராக, வாண்மை மிக்கவர்களாக மாற்றும் வகையில் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு ஆசிரியர்களை பயிற்றுவிக்க வேண்டும். அவர்களை தொடர்ந்து கற்கும் அதே வேளை தேடல் விருப்பம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். இது மாத்திரமன்றி மேற்பார்வை நடவடிக்கைகளை மிகவும் வினைத்திறனுடையதாக ஒரு பொறிமுறை அமைவாக தொடர்ச்சியாக மேற்கொள்வதனூடாக கற்றல் கற்பித்தலில் காணப்படும் பல குறைபாடுகளை இழிவளவாக்க முடியும். பெரும்பாலான பாடசாலைகளில் உள்ளக மேற்பார்வை நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்படாமை மாணவர்களின் குறைவான கல்வி அடைவுக்கு காரணமாக அமைகிறது. பொது பரீட்சை பெறுபவர்களில் அதி உயர் பெறுபவர்களையும் சித்தி விதங்களையும் வெளிப்படுத்தி நிற்கும் பாடசாலைகள் எதென்று பார்த்தா உள்ளக மேற்பார்வை திறம்பட நடைபெற்ற பாடசாலைகளே அதிக பொதுவற்றை வழிகாட்டி நிற்கின்றன. பாட அடைவுகளில் நேர்மாற்றம் ஏற்பட முதன்மையானது மனப்பாங்கு மாற்றம். இம்மனப்பாங்கு மாற்றம் ஆசிரியர் மாணவர்கள் இருவருக்கும் அவசியமானது. ஆசிரியர்கள் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட மாணவர்களை இடம்சார் பெற்றோர்களாக அக்கறையுடன் அவர்களின் பல்வகமை, தனித்துவம் என்பவற்றை மதித்து கற்பித்து நல்வழிப்படுத்த வேண்டும். பலர் இடம்சார் பெற்றோர் வகிபாத்தினை எடுக்க தயாராக இல்லை. அதே போன்று மாணவர்கள் பலரும் கற்பதற்கு தயாராக இல்லை. தற்போது தலைதூக்கியுள்ள ஊடகங்களின் தாக்கம் மாணவர்களின் கற்றலிலிருந்து தூரமாக்குகின்றது. இதனால் கற்கும் ஆர்வம் வெகுவாக குறைகின்றது. மேலும் மாணவர்கள் பலருக்கு எவ்வாறு கற்பது என்கின்ற கற்றல் நுட்பங்கள் பற்றி தெளிவின்மையும் காணப்படுகின்றது. பல மணி நேரங்களை கற்றலுக்காக செலவழித்த போதும் உரிய விளைவுகளை அவர்கள் பெற முடிவதில்லை. கற்கும் போது இலக்குகளை நிர்ணயித்து கற்றல், திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட நேர சூசிகைக்கு அமைவாக கற்றல், கற்றவற்றை எழுதி பார்த்தல் போன்ற முதலானவை அவர்களால் செயற்படுத்தப்படுவதில்லை. முறையான வழிப்படுத்தலும் அக்கறையுடன் கூடிய செயற்பாடுகளுமே இந்நிலையை மாற்றியமைக்கக்கூடியதாக இருக்கும். பாடநூல் சார்ந்த குறைபாடுகள், வினாத்தாள் கட்டமைப்பு, புள்ளியிடும் முறை என்பன தொடர்பாக காலத்துக்கு காலம் எழுத்து மூலம் கல்வி அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உடனடியான மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. கல்விக் கொள்கைகளில் மாற்றம் ஏற்படும் போதே எதிர்பார்க்கும் மாற்றங்கள் நிகழும். எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நிலைமைகளிலிருந்து விடுபட தேவையான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அனைவரையும் தமிழ் பாடம் சித்தியடைய வைப்பதுடன் திறமை சித்திக்கு மேலான சித்தியினை பெற வழிப்படுத்த வேண்டும் என்பது எல்லோரும் ஆவா. ஆசிரியர்கள், மாணவர்கள், நிர்வாகம் சார் பணிக்குழுவினர், கலைத்திட்ட அமுலாக்க குழுவினர் அனைவரும் ஒருங்கு முயற்சிப்பதனூடாக இதனை சாத்தியப்பாடதாக்கி கொள்ளலாம்.
இறுதியாக உலகின் தலை சிறந்தனவாக கருதப்படும் 6 செம்மொழிகளுள் உயிர்ப்போடும் ஊட்டத்தோடும் ஒட்போடும் நீடி நின்று நிமிர்ந்தெழுந்து நடை திறந்து இயங்கி வருவது நம் செந்தமிழ். தமிழராயிருப்பதில் பெருமை கொள்வோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய வாழியவே. வாய்ப்புக்கு நன்றி.